அப்பா மாயா, நிறைய ஆளுக வரணும் இன்னைக்கு. தொக்க எடுக்க நிறைய வரணும் ஆளுக. இன்னும் இன்னைக்கு கம்மியா தான் இருக்கு. ரெண்டு பேரும் தான் வந்து நிக்கிறாங்க. என்ன கடை இங்க நிக்கிறீங்க? வாங்க. பொண்ணு ஒத்தையில வந்திருக்க?
ஆமா.
Ungal Amma வரலையா? இங்கிட்டு வாடா. வகுத்த புடிச்சுக்க மாத்தக்காரி ஏரியா வார. நீ அங்க இருற, நீ எதுக்கு இங்க வர? கூப்பிடும் போது வாடா, உட்காருடா. என்னத்தரா திண்ட?
ஒண்ணு நீங்க சொல்லுங்க.
ரொம்ப வலிக்குதா?
ஆ.
வாய் நீட்டு, வாய் நீட்டுனா இப்ப கம்மா மாதிரி இருக்கடா வாயி. மருந்து இருக்கிற மாதிரி இருக்கடா உனக்கு. உட்கார்ற. எவ வச்சா மருந்து? யார் வீட்டுல போய் சாப்பிட்டியா?
எங்க வீட்டுல
ஏங்க நீ சாப்பிடலையா? யார் பொண்ணு ஒண்ணு கட்டி தரேன்னு வச்சு விட்டாங்களே? என்னடா மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளண்டு.
இல்ல.
என்ன சுண்ணாம்பு அடிக்கிறது அந்த வேலையை போயிட்டு வந்தியா? சொல்றா வாய. ஏன்டா பல்லு என்னைக்குத்தே விளக்கணும்? ஏன்டா உசுரவே வாங்குற? பல்ல விளக்கிட்டு வரக்கூடாதா? என்ன தீ வலிக்க வளர்க்கணும்?
வேலைக்கு வேண்டாம். இல்ல.
என்னடா உன்னையும் காணோம். பத்தியா மையத்தாண்டா வச்சிருக்காளுங்க. நல்லா தொடுறா. மருந்து தான்டா இருக்கு. எடுத்துட்டு இன்னும் 3 நாளைக்கு வரணும். என்ன உங்க ஊர் எந்த ஊரு?
திருவாரூர்.
திருவாரூர். தோட்டம் நிறைய இருக்கா? அதே எவ்வளவு மைய வச்சிருக்கா, மசக்கி இருக்கா, மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா இருக்காண்டு. நாளைக்கு வரும்போது 3000 ரூபா உண்டுக்கா. மருந்து எடுக்கணும். பச்சை மருந்து கொடுப்பா. அதை 3 நாளைக்கு இன்னும் மூச்சு விடாம சாப்பிடணும். என்ன சரி போ, சூதானமா போ. உள்ள ஒரு திருப்பியா அவங்ககிட்ட காசை கொடுத்துட்டு போ. என்ன போ உள்ள போ, உள்ள நான் வெளியே உட்காந்து உள்ள காசை கொடுத்துட்டு டோக்கன் வாங்கிப்ப.
யாரும் இல்ல.
நாளைக்கு 3000 ரூபா கொண்டு என்ன? ஏ வாடா, நீ எதுக்கு பாத்துக்கு இருக்க? பல்ல பாடுறா பல்ல. நீ தொக்கெடுக்க வந்த மாதிரி தெரியாம சங்கிலி எடுக்க வந்த மாதிரி இருக்கடா.
ம்.
இலைய போட்டு சாப்பிட பட்டா நல்லா உட்காருடா, கிட்ட வாடா. கண்ணை காட்டுறா.
ஆ.
சாராயம் குடிப்பியா?
இல்ல, அதெல்லாம் அடிக்க மாட்டேன்.
அப்புறம் கண்ணு மஞ்சளா இருக்கு, சேர்த்து குடிப்பியா?
அதெல்லாம் தண்ணியெல்லாம் சிகரெட்லாம் அடிக்க மாட்டேன்.
வாயத்தோர நல்லா பல்லு வலிக்கும், நல்லா சுத்தமா தான் இருக்கு. சாராயம் குடிக்காத, பொய் சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, சாராயம்லாம் குடிக்க மாட்டேன்.
அது குடிக்கக்கூடாதுடா.
குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
அதை குடிச்சு கருமாயப்பட்டு வளர்த்தது வேஸ்டா போகும்டா.
ஆ, அதெல்லாம் குடிக்க மாட்டேன் அதெல்லாம்.
ஓ அதெல்லாம் குடிக்க கூடாதுப்பா. ஆமா, அது எங்க குடிச்சு பூரா கெட்டு போச்சு.
ஆமா.
அவ கந்து வெட்டிக்கு வாங்கி களை வெட்டி கருமாயப்பட்டு பிள்ளைய வளர்த்தா பூரா சாராய தெரு தெரு சாராய கடை திறந்து வச்சு பிள்ளைய பூரா கெடுத்து வச்சிருக்காங்க.
ம். ஆ. ஆமா ஆமா.
என்ன செய்யுது? வகுத்து வலிக்குதா?
ஆ, வகுத்து வலிக்குது.
வாந்தி வந்துச்சா?
வாந்திலாம் வந்துச்சு வந்துச்சு.
வந்துச்சா? புளிச்சாப்ப வருதா?
ஆ, இல்ல, ஆ, இல்ல வரல.
எந்திரிடா.
வருது வருது, புளிச்ச ஏப்பம்லாம் வருது.
இவன் ஒத்தையில அனுப்பி விட்டுருக்காங்க ஓத்தா.
ஆ, ஆமா, அனுப்பி விட்டுருக்கு.
மாம்பழம் எதுவும் திண்டியா?
ஆ மாம்பழம்.
கோழி குழம்பு எதுவும் சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
கோழி குழம்பு சாதாரண சோறு குழம்பு.
வெறும் சோறு எதுவும் சாப்பிட்டியா?
வெறும் சோறு இல்ல.
திண்டா தானே பார்த்தாலே தெரியுது இல்ல. எங்க உட்காரு உட்காரு, கிட்ட வாடா, கிட்ட வாடா, கிட்ட
ஆ.
உட்கார்றா. எதுக்கு எந்திரிச்சு போறேன்னு எடுக்கலடா, உட்கார்றா. மாங்காய் துளி நான் திங்கிறது இல்லையா? கடிச்சு திங்கிறது இல்லையா? ஏன்டா உசுர வாங்குற? மாம்பழம்லாம் கடிச்சு திங்கிறது விட்டு அப்படியே முழுங்கி போடு உங்களுக்கு. போ, மருந்து வாங்கி போ உள்ள. ஆ போ. ஏ ஆரி அந்த சுடிதார் ஓட்டு நிக்கிற வாடி, என்ன தொக்கடுக்கு வந்து வேடிக்கை பார்க்க வந்து வாடி.
இந்த தொக்க எடுக்கிற இடம் எங்கயா இருக்கு?
அந்த அந்த முக்கு திரும்பனே போங்கம்மா. அந்த மாதிரி நல்லம்மா ராசியான போங்கம்மா.
அந்த கிழவியா?
இல்லம்மா, அது அம்மா கிளவி இல்ல.
சரி.
கிழவியா? உனக்கு என்னைய பார்த்தா கிழவி மாதிரியா தெரியுதேண்டி?
ஐயோ, என்னால வயிறு வலி தாங்க முடியல. நீ தொக்க எடுத்து விடு.
ஆ
நீ கிழவியா இல்ல அம்மாவான்னு நான் சொல்றேன்.
உக்காரு, முத உனக்கு தொக்கம் இருக்கு என்னான்னு முத பாக்குறேன். என்னடி மாத்தக்காரி அது திருப்ப இடுப்பு பிடிச்சுக்கிருக்கு, அப்படியா வலிக்குது?
ஐயோ, 4 நாளா என்னால வலி தாங்க முடியல. அதனால தானே வந்து தொக்க எடுக்க வந்திருக்கேன்.
என்னடி வகுத்துக்குள்ள என்னென்னமோ இருக்குது மாதிரி இருக்கு.
எதுவும் சாப்பிட அப்பெல்லாம் எதுவும் சாப்பிடல.
என்னடி மாசமா இருக்கு மாதிரி இருக்கு.
5 வருஷம் ஆச்சு நான் ஃபேமிலி பிளானிங் பண்ணி மாசமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதையும் பண்ணிட்டீங்களா? போதுமா? ரெண்டு புள்ள போதுமா?
என்னால பேச முடியல, வலி தாங்க முடியல,
எதையும் தின்னாத தின்று இங்கிட்டு திரும்பிடியே, எங்கிட்டு திரும்பிடியே. கொமரியா கிளவியா எடுக்கிட்டு நம்ம இவ்வளவு அப்படியே இருக்க போறது மாதிரி நீ குழவி ஆக மாட்டியா? மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்கடியே.
வலி தாங்க முடியல, எடுத்து விடுங்க.
உங்களுக்கு எல்லாம் நல்லா என்னடி சேர்த்து கத்து குடிப்பியா?
இதுவே இவ்வளவு பெருசா இருக்கு.
ஏ சும்மா இருக்கு, உள்ள என்னென்னமோ தெரியுது எனக்கு.
ஐயோ,
வேற பைப் இருந்து எடுத்துட்டு வாங்கடா. எங்கடா போனீங்க? பைப்பு வேற பைப்பு எடுத்துக்காங்கடா. இதெல்லாம் வரமாட்டுது. என்னத்த முழுங்கி வச்சிருக்கேலே பெரியவனே. உன்னை சொல்லிருக்கேன்டா, ஆளுக்கு முன்னாடி என்ன அப்பத்தான் கூப்பிட்டு என்னை கிழவி நினைக்க மாட்டாங்களா?
சரி சரி, இதா இருக்கு.
வேற பைப்பு விடுற. இதே இருக்கா? இதோட பெருசு இல்லையா?
அதோட பெருசு
இவ்வளவு பெருசா? ஐயோ,
இதை போட்டா தண்ணி வரும் போலுக்க உனக்கு. இந்த அதை கொண்டு போறாங்கிட்டு. இதை விட பெருசு இல்லையா?
இல்ல.
இல்ல அந்த போர் போடுற பைப்பு இருந்துச்சுல பெருசு, அங்கிட்டு கிடக்கும் பாரு. ஏ உக்காருடியே, உள்ள கிடக்கு.
ஐயோ, என்னால வயிறு வலி தாங்க முடியல, விட்டுருங்க.
உக்காருடியே, சும்மா உக்காருடியே. என்னடி முழுசா வந்து விழுகுது கொட்டை? என்ன மாமரத்தை திண்டியா முழுங்குனியா? விட்டா மாமரமே வரும்போது ஏன் வாயுக்குள்ள வர போயிடுச்சு. என்ன மாங்கொட்டை அப்படி முழுசா வந்து விழுந்துருக்கு, எதுவுமே திங்கலண்ட.
நான் எதுவுமே
ஓ கடவுளே, வாய் தொரடி.
அத்தே என்னடி புது வரிக்கையா வருது முழுசாவே?
ஐயோ, இதெல்லாம் நான் சாப்பிடவே இல்லை.
சாப்பிடாம நானும் அவன் தொண்டைக்குள்ள வந்து துணிச்சு என்ன எதுவுமே திங்கலான்னு முழுசு முழுசா வந்துக்கு இருக்கு.
இது சாப்பிட்டு ஒரு 4 நாள் தான் ஆச்சு.
அத்தே ஏண்டி ஒண்ணுமே திங்கலன்ற ஏண்டி காசு அம்பிட்டு வச்சிருக்க?
இதெல்லாம் சாப்பிட்டது போக ஏதோ ஒரு 300 ரூபா வச்சிருக்கேன்.
300 ரூபாய் கொண்டுகிட்டு தொக்க கொடுக்க வந்த நீ ஆஸ்பத்திரிக்கு போனப்ப 1 லட்ச ரூபா வரும்.
அப்ப எவ்வளவு கேப்பீங்க?
சங்கிலியெல்லாம் விற்கணும்.
அதனாலதானே உங்ககிட்ட வந்தேன்.
300 ரூபாய்க்கு எடுத்து விடுவா, நான் ஒரு 1000 ரூபாய் சேர்த்து எடுத்து விடுவா. நிறைய இருக்குடி உள்ள.
அப்படி இருக்கிறத எடுத்து விடுங்க, இருக்கிறத கொடுத்துட்டு போறேன். என்னால வயிறு வலி தாங்க முடியல.
இருக்கிறத எடுக்கணும்னா நீ சங்கிலி தான் கழட்டி கொடுத்துட்டு போன அம்புட்டு இருக்கு உன் தொண்டைக்குள்ள.
இது கல்யாணி கௌரி.
கவரிக்கு போட்டு இந்த ஆட்டம் போட்டுக்கிறியா? தொரடி வாய.
ஆமா,
ஏண்டி ஏய் இங்க வாருடியே, கருப்பு சுடிதார் ஓட்டவள, இது என்ன?
இதெல்லாம் நான் சாப்பிடல.
ஏய்
3 நாள் ஆச்சு சாப்பிட்டு. இதெல்லாம்
மூணு நம்பர் அப்புறம் எப்படி பசிக்க நீ? ஆத்து சே. ஏண்டி சாப்பிடுற சாப்பிடுன்னு பூரா முழு முழுசா வந்து விழுகுதடி.
சாப்பிட்டே பார்த்தா எங்க வீட்டுல கரண்ட் வேற இல்லையா, எப்படி முழுங்குனேன்னு எனக்கே தெரியல.
என்ன வாய்க்குள்ள போனது இல்லையா, மண்டு முழுங்க வேண்டியதானே.
அவசரத்துல முழுங்கிட்டேன்.
மாமியாருக்கு தெரியாம தின்றுப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
நல்ல போடுறிய ஆத்தா. இன்னும் என்ன வருதோ இங்க பாரு, வாழைப்பழமும் உள்ள போய் வந்து இருக்கடியே.
இது 3 நாள் ஆச்சு சாப்பிட்டு. இதெல்லாம் வயிறு சரியில்லைன்னு இந்த லாஸ்டா அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு.
வெளியில ஓட்ட முடியும் மெண்டு தானே முழுங்கணும், அப்படியே முழுங்கிட்டியா?
அது கரண்ட் இல்ல பார்த்தா, அதனால சாப்பிட்டேன்னு சொல்லி சொல்றேன்ல.
கரண்ட் இல்லைன்னா வாய்க்கு கிளீனா போயிருக்கே, மூக்குல வச்சிருக்கணும்ல கரண்ட் இல்லண்டா. அது மட்டும் வாய் கிளீனா தெரியுது.
எனக்கு வயிறு வலி சரி சரி பண்ணி மட்டும் விடு அத்தா, போதும்.
300 ரூபாய்க்கு போதும் போதும்.
300 ரூபாய்க்கு.
இன்னொரு நாளைக்கு வந்து எடுத்த ஒரு லாரியை வச்சுட்டு ஏடிஎம் போல போ. நாளைக்கு உங்க மாமியால கூப்பிடுங்க, அப்பதான் குட்டு வெளியே வரும் உங்க குட்டு. இங்க வாரு, என்ன மாங்கொட்டை, என்ன தேங்காய், முழு தேங்காய், முழு வாழைப்பழம், வறுக்கையில முழுசா தூக்கி தின்றுக்கேடியே.
சரி, இன்னும் இருக்கான்னு கொஞ்சம் பாரு அப்பத்தா.
என்ன இருக்குன்னா 300 ரூபாய்க்கு 50 தான் எடுக்க முடியும். நாளைக்கு வரும்போது உன் மாமியால வாரி ஆறு வாரம் கூப்பிடுக்காடி, இம்புட்டு வந்து இம்புட்டு முழுங்கி இருக்கேடி நீ.
அப்பத்தா நான் சொல்றதை கேளு. நாளைக்கு என் மாமியா கூட்டு வர்றேன்.
என்ன சரி, என்ன சொல்ல வேணா?
அவங்ககிட்ட எதுவும் சொல்ல வேணாம். ஏற்கனவே வீட்டுல என்னை புடுங்குறாங்க. நம்ம ஊர்ல இருந்து வந்துச்சு, இதெல்லாம் கொண்டு வந்துச்சு, கேக்குமேன்னு தெரியாம எடுத்து பூரா திண்டு விட்டேன். அதை அவசரத்துல முழுங்கி போட்டேன் பூரா.
இம்புட்டவா? ஏன்னா அவளுக்கு ரெண்ட கொடுத்தாடி, மாமியா வேற ஆத்தா வேறையாடி.
எங்க அம்மா வாங்கிட்டு வந்ததை எப்படி கொடுக்க முடியும் அப்பத்தா?
இப்படி நினப்பு நினைக்க போய்த்தானே நிறைய வீட்டுல சண்டை வரும். மாமியாரும் நினைக்கிறது இல்ல, மருமகளும் நினைக்கிறது இல்ல. தெரிஞ்சு வருவா தெரிவாரி வருவா எதுக்கு தின்றீங்க?
சரி
தொண்டைக்கு மேல போனா நரக முடியும். 4 பேத்துக்கு கொடுத்து சாப்பிட்டு பழகுங்க.
சரி, இனிமேல் நான் கொடுக்குறேன். நாளைக்கு எங்க அத்தைய கூட்டு வர்றேன்.
சரி
எங்க அம்மாட்ட ஒரு 200 ரூபாய் சேர்த்து வாங்கிட்டு வர்றேன்.
சரி,
இதை வச்சுக்கிட்டு உன்னை சரி பண்ணி மட்டும் விடு அத்தை, வலி தாங்க முடியல.
300 ரூபாய்க்கு இம்புட்டு எடுத்து போட்டுருக்கடி.
இன்னும் இருக்கான்னு பார்த்து விடுன்னு ஒரு 200 ரூபா தர்றேன் உனக்கு.
நீ ஆஸ்பத்திரியில போனா 1 லட்ச ரூபாய் ஆபரேஷன் பண்ணிருப்ப, 1 லட்சத்தை புடுங்கி விட்டுருப்ப இந்நேரம்.
அது உண்மைதே. அதனாலதானே உன்னை மாதிரி இருக்க பெரிய மனுஷத்தை வந்து எடுக்கிறது.
பெரிய மனுஷி ஆத்தாண்டு பேசாதன்னு சொல்றீங்கல்ல, சும்மா தங்கச்சின்னு சொல்லு, அக்கான்னு கூட கூப்பிடு.
என்னை சரி பண்ணி விடு, உன்னை அக்காவா தங்கச்சியா ஆத்தாவான்றதை நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம் இப்படி திருப்பி போக மாட்டேன், வேலை முடிஞ்சோன்னு எனக்கு தெரியாத அடி சொல்ல முடிக்காரி, எனக்கு தெரியாத என்னைய போனைய பத்தி. உன்னைய மாதிரி எத்தனை 3 சூட்டம் நான் பார்த்திருப்பேன்.
அடியே வாயத்தோரடியே. இங்க வாரு உசிலம்பட்டி கம்மா கடையில ஒரு வாடை பூரா பூசல முடிச்சு போச்சடி. ஏய் இதுல உசிலம்பட்டி நீ என்ன பொம்பளையா உசிலம்பட்டி கம்மாயா வகுறு எப்படி தின்றுக்கா வேறு? ஏதோ ஒண்ணு ரெண்டு மாட்டு ஒரு தட்டு நம்பி போச்சடி.
பத்தியா அப்பத்தா கொஞ்சம் வயிறு நல்லா.
ஏன் எந்திரிச்சு போடி மனோஜே. எலே
சொல்லுங்க சார்.
அப்பத்தான்னு சொல்லாதன்றிருக்கல, கொஞ்சம் பெரிய அந்த பைப்பு கூடுறா. இதெல்லாம் எடுக்க முடியாது, இதெல்லாம் எடுக்க முடியாது. இந்த பைப்பு கூடுற பெரிய பைப்பா.
என்னது இவ்வளவு பெரிய வைப்பா?
இந்த பைப் போதுமா இல்லை போதுமா?
என்ன என்ன பார்த்தா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? என்னால வலி வயிறு வலின்னு சொல்லி தானே அப்பத்தா வந்தேன்.
ஏ உள்ள என்னென்னமோ இருக்குடி. அரையும் குறையும் விட்டு போய் நீ எங்க நீ போய் ஒரு மேடு வெள்ளம் ஆகி போச்சு என்னைய தூக்கி உள்ள வச்சுக்கிறேன்.
ஐயோ நீ எடுக்கவே வேணாம், கிளம்புறேன்.
ஏய் பொருடி, ஏய் பொருடி, பேசாம அடிச்சு விடுவேன்.
ஐயோ வேணாம், என்னால வலி தாங்க முடியல.
பொருடி வாயை தோரடி, வாயை தோரடி. உனக்கு இது கூட பத்த, இதை விட பெரிய பைப்பு இல்ல. வாயை தோரடி வாயா. ஆத்த என்ன அடி செங்கற்கோல் வந்து விழுந்துக்கு இருக்கு?
அப்பத்தா
என்ன நொப்பத்தா போடி நீ.
எனக்கு மண்ணு திங்கிற பழக்கம் இருக்கு. என் மாமியா பார்த்தா வையுண்டு செங்கலை முழுங்கணும்னா அப்பப்ப தின்ற ஞாபகம் வராதுன்னு அதனால முழுங்கி விட்டு.
பெரிய பாறாங்களை தூக்கி முழுங்கி போடு. இதெல்லாம் நீ பொம்பளையா என்ன அடி?
இது நல்ல ஐடியாவா இருக்கு.
வாழ்க்கையில முத முத முழு செங்கல் வந்து விழுந்துருக்கு. இன்னும் நம்ம உள்ள குறை குறைன்றது அடி. இன்னும் இருக்குடி.
நல்ல வயிறு வலி கொஞ்சம் இப்ப பரவாயில்ல அப்பத்தா.
யாத்த இருக்கு. நான் அரையும் குறையும் எடுத்து இருப்பா. பறக்க வாய தோற தோரடி. என்னடி ஆத்த என்ன என்னடி முழு கோழி வந்து இருக்கு?
அப்பத்தா என் மாமியாவுக்கு தெரியக்கூடாதுன்றக்காண்டி எங்க அம்மா கோழி கொண்டு வந்துச்சு. அந்த கோழி என்ன செஞ்சு குழம்பு வச்சா எல்லாருக்கும் வாடை வரும், எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நைட்டோட நைட்டா முழுங்கி புட்டேன். முழுங்கி ஒரு மாசம் ஆச்சு அப்பத்தா.
ஒரு மாசம் ஆச்சா? உள்ள குஞ்சு ஒருத்து முட்டை ஓட்டிருக்குமே.
ஆமா எல்லாம் இருக்குதுல.
நீ என்ன பொம்பளையா பேயாடி?
நான் பொம்பளை யாரு சொன்னா? நான் பூதம்.
பேய் எனக்கு இருக்கா ஆத்தே. ஹாய் வணக்கங்க. இப்போ ஒரு வீடியோ எடுத்திருக்குங்க. ஏதோ காமெடியா நினைச்சு எடுத்துக்கங்க. எங்களால முடிஞ்சதை உங்களுக்கு கொடுத்துருக்கோம், ஒரு சிரிப்பு கொடுத்துருக்கோம். நீங்க எல்லாரும் பாருங்க. இந்த Ungal Amma நாகம்மாள் கோயில் அந்த சேனல் பாருங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் அதை ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் பார்க்கட்டும், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கு. எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு என் கூட சேர்ந்து செல்வி நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருக்கு. நல்லா சேர்ந்து செல்வி நல்லா நடிச்சிருக்கு. ஏதோ எங்களால முடிஞ்சதை நடிச்சிருக்கோம். நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி எல்லாரும் பாருங்க. மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.